இதை நான் சும்மா சொல்லணுமேங்கிறதுக்காகலாம் சொல்லலை. ஆக்சுவலாக நம்ம இது செஞ்சோன்னா நம்ம வீடே நல்ல வெஜ் ஹோட்டலில் ஒரு ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரி செம்ம ஸ்மெல் வரும். இது idli, dosaiparota, chapati எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷன். நான் பச்சை பட்டாணியும் சகப்பு சோயாபீன்ஸும் கலந்து எடுத்திருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை. இதில் நான் கொஞ்சம் வெங்காயத்தை தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சேன், அது வேணாம். இப்போது ஒரு பேனில், ஒரு ப்ரெஷர் குக்கரில் கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு நான் ஒரே ஒரு பிரியாணி இலை, அது கூட கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய். எங்களுக்கு காரம் எப்போவுமே கம்மியாக சேர்க்குறதுனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட ஒன் டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கடல் பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, இதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூட ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளியவும் சேர்த்துட்டு ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் டீஸ்பூன் கறி மசாலா தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், அப்புறம் நல்லா வேகிற வரைக்கும் அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா பேஸ்ட்டாக வேகிற வரைக்கும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போது பச்சை பட்டாணியும் சேர்த்துட்டு மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு இடையில நம்ம ஒரு த தேங்காய் பேஸ்ட் செய்ய போகிறோம். நாலே நாலு ஒரு கால் மூடி அளவு தேங்காவை மை போல் அரைச்சி ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே குக்கரை ஓப்பன் பண்ணி இதை ஊற்றிட்டு மேலே மல்லி இலை தூவி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும்.